நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொளியில் காணப்படும் பெரியவருக்கு வயது தொண்ணூத்தி ஐந்து ஆகும். அவர் தொடர்ந்து பல வருடங்களாக மக்காவுக்கு ஹஜ் மற்றும் உம்ரா செய்பவர்களுக்கு இலவசமாக கவ்வா, பேரிச்சம்பழம், ரொட்டி போன்ற பல உணவுப் பொருட்களை கொடுத்து வருகின்றார். மாஷா அல்லாஹ். நிறைய பேர் வந்து அவ்வாறு பெற்றுக்கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் இது பற்றி அறியாத ஒரு சகோதரன் கேட்கின்றான், இதற்கு பணம் தர வேண்டுமா என்று கேட்கின்றான். அதற்கு அந்த பெரியவர் கூறுகிறார், இல்லை இல்லை, மச்சானன் என்று, அதாவது இது இலவசமாக வழங்கப்படுகிறது என்று, எத்தனை வருடங்களாக இப்படி இலவசமாக கொடுத்து வருகின்றீர்கள் என்று கேட்கிறதுக்கு நான் நாற்பது வருடங்களாக இதனை செய்து வருகின்றேன் என்று அந்த பெரியவர் கூறுகிறார். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகின்றான், அத்தியாயம் இரண்டு வசனம் தொண்ணூத்தி ஐந்து கூறுகிறது, அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுங்கள், உங்களின் கைகளாலே உங்கள் அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள், இன்னும் நன்மைகள் செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் முஹ்சின்களை, அதாவது நன்மை செய்வோரை நேசிக்கின்றான் என்று இஸ்லாமிய மார்க்கம் நற்செயல்கள் செய்யுமாறு கட்டளையிடுகிறது, ஆர்வமூட்டுகிறது. அதே வேளையில் அந்த நற்செயல்களுக்குரிய கூலியையும் ஏராளமாக கிடைக்கின்பதையும் கூறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உயர்ந்தோன் அல்லாஹ் கூறுகின்றான், என் அடியான் என்னை பற்றி என்ன நினைக்கின்றானோ அதற்கேற்ப அவனிடம் நான் நடந்து கொள்வேன். அவன் என்னை நினைவு கூறும்போது நான் அவனிடம் இருப்பேன். அவன் என்னை தன் உள்ளத்தில் நினைவு கொண்டால் நானும் அவனை என் உள்ளத்தில் நினைவு கூறுவேன். அவன் ஓர் அவையோர் மத்தியில் என்னை நினைவு கூர்ந்தால் அவர்களை விட சிறந்த ஓர் அவையில் நான் அவனை நினைவு கூறுவேன். அவன் ஒரு சாணளவு என்னை நெருங்கினால் நான் ஒரு முழமளவு அவனை நெருங்குவேன். அவன் ஒரு முழமளவுக்கு என்னை நெருங்கினால் நான் வலது இடதாக விரித்து இரு கைகளில் நீள அளவுக்கு அவனை நெருங்குவேன். அவன் என்னை நோக்கி நடந்து வந்தால் நான் அவனை நோக்கி ஓடி வருவேன் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். சுபஹான் அல்லாஹ். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தில், அதாவது அதிகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய பணத்தில் ஏழை எளியோர் மக்களுக்கு தர்மங்களையும் உதவிகளையும் செய்து அல்லாஹ்விடத்தில் அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.